நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இந்த ஊரில் இல்லை, நாங்கள்லாம் வெளியூர் வேறு பக்கம் இருப்போம். காடு கரை பக்கம் இருப்போம். அப்போ எங்கள் அப்பா அம்மா எல்லாம் டென்ட்டு போட்டு இருப்பாங்க. டென்ட்டு போட்டிருந்தாங்கன்னா எங்கள் அப்பா அம்மா, அப்பா இல்லை அம்மா இல்லை, தெருவில் சுத்த போவாங்க. அங்கேருந்து அரிசியோ பருப்போ என்னமோ வாங்கிட்டு வருவாங்க, சோறாக்குவாங்க, எங்களுக்கு சாப்பிட வைப்பாங்க. காய்ச்சி வச்சுக்கிறோம். பிள்ளைங்க சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் இப்படி விளையாண்டிட்டு இருப்பாங்க. சில பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு சேர்த்துருக்காங்க, பள்ளிக்கூடம்லாம் கொடுத்துருக்காங்க, பள்ளிக்கூடம் படிக்கிறாங்க. இந்த பிள்ளைல இதுக்கு மேலே நாங்கள் சேட்டை பண்ணோம். நாங்கள் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது இதுக்கு மேலே சேட்டை பண்ணோம். காட்டில் போய் சோறாக்குவோம், குழம்பு வைப்போம். சின்ன சின்ன பிள்ளைங்களா ஓடி பிடிச்சி விளையாடுவோம், கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடுவோம். இதெல்லாம் செஞ்சு ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்போம்.
என்னுடைய பேர் ஜெய் கணேஷ். இந்த ஊர் வந்து நரிக்குறவர் காலனி. இது வரைக்கும் மக்களுக்கு இந்த ஏரியாவுக்குள்ளே பட்டா இல்லாமல் இருந்துச்சு. அந்த பட்டாவை வாங்கி கொடுத்தோம். அது போக நிறையா பேருக்கு பட்டா இல்லாமல் இருந்துச்சு. ஒரே குடும்பத்தில் வந்து 4 குடும்பம் 5 குடும்பம் இருந்துச்சு. அதில் வந்து ஒரு 65 பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். இன்னும் சில பேருக்கு பட்டா வாங்கி தரணும். அது போக என்னென்னா ரேஷன் கார்டு இல்லாமல் இருந்தாங்க, ஐடி கார்டு இல்லாமல் இருந்தாங்க, ஆதார் கார்டு இல்லாமல் இருந்தாங்க, எல்லாமே முகாம் போட்டு எல்லாமே வாங்கி கொடுத்தோம். இப்போ சமீபத்தில் வந்து ஒரு 250 பேருக்கு ஜாதி சான்றிதழ், எஸ்டி ஜாதி சான்றிதழ் வாங்கி கொடுத்துருக்கோம். அது போக அதில் வந்து யாருக்கு எந்த ஒரு ரெக்கார்டு இல்லாத ஆளுகளுக்கு வந்து ஓட்டர் ஐடி கவர்மெண்ட்டில் தர்றோம், அதுலேருந்து நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் ரெக்கார்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அதையும் வாங்கி கொடுத்துருக்கோம் நிறையா மக்களுக்கு. இப்படி சில ஃபீல்டு ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
என் பேர் நாகவல்லி அம்மா. எங்களுக்கு எங்கள் பிள்ளைங்க எவ்வளோ படிக்க வச்சாலும் எங்கள் சமயதாரத்தில் எது நாங்கள் போய் அந்த பிள்ளைங்க படித்தாலும் இதே தொழில் தான் பார்க்குறோம், இதே வியாபாரம் தான் பார்க்குறோம். ஆனால் நிலம் பூமி எங்களுக்கு என்னம்மா இருக்குது, வயக்காடு எதெல்லாமே ஒன்றுமே இல்லை. எங்களுக்கு பெரிய அதிகாரிங்க பார்த்து எங்களுக்கு ஏதோ ஒரு மானியம் லோன் மீன் எங்களுக்கு போட்டு கொடுத்தா எங்களுக்கெல்லாம்
ஊசி பாசி வியாபாரம் தான் பார்க்குறோம் நாங்கள். பாசி கட்டுறது, கொலுசு வந்து இது கிறிஸ்டல் பாசி, பூ திராசம், ஐயப்ப மாலைக்கு போடுறது பாசி எல்லாம் கட்டுறோம்.
என் பேர் நந்தினி. பழைய காலத்தில் வந்து 7 வயசு 8 வயசுக்குள்ளே கல்யாணம் முடிச்சிருவாங்க. அது கருவமணி வச்சு தான் கல்யாணம் முடிப்பாங்க. 4 கலர் வச்சு கல்யாணம் முடிச்சு விட்ருவாங்க. அது மிந்தி காலம். ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. 20 வயசு 22 வயசுக்குள்ளே தான்
18 வயசுக்குள்ளே ஆனால்
கல்யாணம் முடிக்கணும்.
அது போக உண்டூரோட பள்ளிக்கு நிறையா வாட்டி கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு அம்மா வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க, அவங்கனால சரியாக செயல்படுத்த நடத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நிறையா குழந்தைங்க, ஒரு சில குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனாலும் நிறையா குழந்தைங்க இன்னும் ரோட்டில் தான் சுற்றிட்டு இருக்காங்க. அப்போ அது காரணம் என்னென்னா, உண்டூரோட பள்ளி இருந்துச்சுன்னா அந்த மக்கள் சமுதாயத்தை கூட்டு இது பண்ணி நாங்கள் ஒரு இடத்துல அமைச்சு அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு நாங்கள் அந்த குழந்தைகளுக்கு சாப்பாடுக்கு அதுக்கு இதுக்குன்னு அந்த உண்டூரோட பள்ளியிலே நாங்கள் எல்லாமே ஷேர் பண்ணிக்குவோம். இவங்க வந்து என்னென்னா அப்பப்போ திருவிழாக்கு போகிறதுனால வந்து இங்கே யாரும் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு கூடயே கூப்பிட்டு போயிடுறாங்க. அந்த பிள்ளைங்களை படிப்பு இல்லாமல் கெட்டு போகுது.
என் பேர் மதினாக்கா. ஃபஸ்ட்டு நான் ஸ்கூல் போகும்போது 8 மணிக்கு நான் போவேன்க்கா.
எந்த ஸ்கூலு?
ஸ்கூல் பேர் உண்டு உறைவிட பள்ளி. அங்கே போவேன்க்கா. கொஞ்ச நாள் போக போக நானே ஸ்கூலில் சரியாக போகிறதில்ல. நானே 1 மணி ஆச்சுன்னா அங்கே சாப்பிட்டு வைப்பாங்க, வீட்டுக்கு போயிடுவேன். அது கூட ஒரு 1 2 100 வரை அதை மட்டும் தான் சொல்லிக் கொடுப்பேன், வேறு எதுவும் சொல்லிக் கொடுக்க மாட்டேன்.
பழைய ஆளுங்க நல்லா வேட்டை கறியெல்லாம் அடித்து நல்லா சாப்பிட்டாங்க. இப்போ வந்து என்ன வந்து கடையில் தான் வாங்கி சாப்பிட்றோம். ஆமாம், அதுதான் வாங்கி சாப்பிட்றோம். பிராய்லர் கோழி, இது கோழிக்கறி. முதல்லனா காடைக்கறி, கருவாலி கறி, அணில், குருவி அதெல்லாம் அடித்து சாப்பிடுவோம் முதல்ல வேட்டைக்கு போவோம். இப்போ பாரிஸ்காரங்க பிடிக்க விட மாட்டாங்க. அதனால் அது கடையில் தான் வாங்கி சாப்பிட்டு குழம்பு இது வாங்கி சாப்பிட்டு.
நாங்கள் வந்து சாமி கும்பிட்றது, நம்ம வந்து ரொட்டி மாவு எல்லாம் செய்வோம். அந்த சாமி வரவு கொடுக்கும். அந்த அருள் தானே நாங்கள் தலை ஆடிக்கிட்டே இருப்போம். அந்த வரவெல்லாம் எங்கள் ஜாதி ஜனமெல்லாம் தாத்தா நானும் பெரிய மனுஷெல்லாம் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த காலம் ஒரு 3 தலைமார் அது வந்தான்னா சாமிக்கு எப்படி கும்பிடணும்னு எருமை கடை வச்சு பலி கொடுத்து 7 பானை வச்சு மேப்பானை பொங்குறது கையால் கிட்டுவோம் நம்ம. அது பூசாலி வர ஒரு பூசாலி இருக்குது. 6 மணி தொடர்ந்து அதுக்கு கரெக்டாக 6 மணிக்கு தான் இறக்குவோம். அது பொங்கல் வைப்போம். பொங்கல் வச்சு தான் எருமை கடை வெட்டுவோம். எருமை கடை வெட்டி தான் பலி கொடுக்கணும். ரத்தம் குடிக்கும். ரத்தம் குடித்தா அது ஒன்றும் பேச தெரியாது. அந்த காளி ஒத்திக்குவோம், அந்த சாமி ஒத்திக்குவோம். வருஷா வருஷம் பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எங்கள் கூட்டத்தில் எதுவுமே ஆகக்கூடாது. அருள் கொடுக்கும். அந்த பேரன் பேத்தி பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருப்பாங்க. எந்த நோயும் வராது, எதுவும் வராது.
எங்கள் ஊரில் வந்து மொத்தம் 250 குடும்பம் இருக்காங்க. அந்த 250 குடும்பத்தில் வந்து காலனி வீட்டில் வந்து 100 காலனி வீடு இருக்குது, 120 வீடு காலனி வீடு இருக்குது. அதில் வந்து 100 பழமை அடைஞ்சிருக்கு. அதில் போக என்னென்னா அந்த வீட்டில் தான் ஒரு குடும்பம், அதாவது ஒரு காலனி வீட்டில் வந்து ஒரு குடும்பம், 2 குடும்பம், அப்படி 3 குடும்பமாக வாழுது. ஒவ்வொரு குடும்பத்தை ஒவ்வொரு காலனி வீட்டிலலாம் 5 குடும்பமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது போக என்னென்னா டென்ட்டு போட்டு தான் வாழ்கிறாங்க. நிறையா பேர் டென்ட்டு போட்டு வாழ்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஒரு நாள் சம்பாதிக்கிறதுக்கு அதுக்கே கரெக்டாக வந்துடுது.
ஒரு நாள் தான் சம்பாதிக்கிறோம், ஒரு 2 நாள் தான் காசு எங்கே மிச்சம் பண்ண முடியுது? வீட்டு செலவே பார்க்க முடியுது, லோன் கட்ட முடியல, ஒரு எல்ஐசி கட்ட முடியல, ஒரு எதுவும் காசு சேர்க்க முடியல, எதுவும் சேர்க்கவும் முடியல, ஒன்றும் சேரவும் சாப்பிட்றது தான் முடியுது. ஒரு நாளைக்கு கஷ்டப்படுறதே சாப்பிட்றது தான்.
எவ்வளோ படித்தாலும் படிப்பு படித்து வந்தாலும் அவருக்கு அந்த பிள்ளைக்கு தக்கன மாப்பிள்ளைய பார்த்து தான் எங்கள் ஜாதியில் உள்ளது தான் பார்த்து கற்றுக் கொடுப்போமே தவிர தமிழ் ஆளுங்களுக்கு கற்றுக் கொடுக்க மாட்டோம். எங்கள் ஜாதி உள்ளவங்க பிள்ளைங்களுக்கு நல்லா வசதி உள்ளவங்க, நல்லா வச்சு வாழ வைக்கிறவங்க, இந்த பிள்ளைய கண்ணு கலையாமல் வச்சுக்கிறதா இல்லை கல்யாணம் இல்லை விட்டுட்டு பாதி சாதியில் விட்டு அந்த பிள்ளைய நிற்க வச்சுட்டு போயிடுவாரா அப்படி பார்த்துட்டு தான் அந்த பிள்ளைய வச்சு கற்றுக் கொடுப்போம். அதுக்கு முன்னே கற்றுக் கொடுக்க மாட்டோம்.
மேம், மதுரை சக்கிமங்கலம் நரிக்குறவர் காலனின்னு சேர்ந்தவங்க நாங்கள். இப்போ வந்து நாங்கள் வந்து வெளியூருக்கு போய் வியாபாரம் பார்க்குறவங்க. நாங்கள் சின்ன சின்ன பிள்ளைங்கள வச்சுருக்கோம். எங்ககிட்டயும் பிள்ளைங்க இருக்குது, 10 வயசு 11 வயசு அப்படி பிள்ளைங்க இருக்குது. நாங்கள் வந்து இங்கே பக்கத்து ஊரில் வியாபாரத்துக்கு போகிறதில்ல. நாங்கள் போகிறது கேரளா, ஆந்திரா அப்படி வியாபாரத்துக்கு போகிறோம். போனால் 3 மாதம் 4 மாதம் 5 மாதம் அங்கே போய் தங்கல்ல இருந்து வியாபாரம் பார்க்குறவங்க. அப்படி வியாபாரம் பார்க்குறவங்க நாங்கள் என்ன பண்ணுறதுன்னா, இங்கே வந்து பிள்ளைங்களை விட்டுட்டு போக முடியாது. ஏன்னா இங்கே வந்து ஸ்கூல் கிடையாது. ஸ்கூல் வந்து சரியாக அமைப்பு கிடையாது. நாங்கள் வந்து விட்டுட்டு போனாலும் ஹாஸ்டல் மாதிரி இருக்கணும். நாங்கள் ஹாஸ்டல் மாதிரி இருந்தால் இங்கே வச்சுட்டு ஹாஸ்டலில் விட்டுட்டு நாங்கள் வியாபாரத்துக்கு போகிறதுக்கு அப்போ நாங்கள் பயம் இல்லாமல் இருப்போம். அவங்க பயப்படுறது எதனாலனா, இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல எங்களுக்கு நான் ரொம்ப பாதிப்பாகுது. நாங்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் நாங்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். ஏன்னா எங்கள் ஜாதியில் வந்து பொம்பளை பிள்ளைய நாங்கள் தனியாக அனுப்ப விட மாட்டோம். அப்படி தனியாக அனுப்பினாலும் எங்கள் ஜாதியில் வந்து தூரத்து ஸ்கூலில் வந்து இப்போ சேர்க்க விட மாட்டோம். இப்போ எங்கள் ஊரில் நிறையா பசங்க அப்படி தான் செய்கிறாங்க. தூரத்தில் போய் சேர்ந்தாலே இருக்கிற மாதிரி படிக்கிற மாதிரி படிப்பாங்க, 4 நாள் படிப்பாங்க, பயந்து வந்துடுவாங்க. அதுவே எங்கள் ஏரியாவில் ஒரு ஹாஸ்டல்னு இருந்தால் அது நல்லா படிப்பாங்க. எங்கள் ஊரில் சரி, எங்கள் ஏரியாவில் பக்கத்தில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கும் ஒரு திருப்தி இருக்கும், அவங்களுக்கும் பயம் இல்லாமல் இருக்கும். பார்த்தாங்களா படித்தாங்களா பேசாமல் அங்கேயே இருப்பாங்க. நாங்களும் போய் பார்த்த மாதிரி இருக்கும், வர்ற மாதிரி இருக்கும், கேரளாவுக்கு வியாபாரத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் நாங்களும் நம்புகிறோம். இப்போ வரைக்கும் எங்களுக்கு அதே மாதிரி தான் ஒரு ஸ்கூல் வேணும்னு இப்போ வரைக்கும் நாங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். எங்கள் பிள்ளைங்க சரியாக படிக்கணும்னா எங்களுக்கு ஹாஸ்டல் வேணும். நீங்கள் அங்கே போய் சேர்த்துங்க இங்கே போய் சேர்த்துங்கன்னா எங்களால் அப்படி படிக்க வைக்க முடியாது. எங்களுக்கு சொந்தமாக நாங்கள் அப்படி வேணும் தான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் வந்து இங்கே இருக்கிற மொத்தமாக 500 வீடுங்க இருக்குது. 500 மக்களுங்க இருந்தால் அந்த பிள்ளைங்கள்லாம் எங்கே போய் நாங்கள் படிக்க வைக்கணும்? எங்கள் சொந்தமாக ஒரு எங்கள் ஊரில் வந்து ஒரு சொந்தமாக ஒரு பள்ளிக்கூடம் ஒரு ஹாஸ்டல் இருந்தால் தான் நாங்கள் வந்து படிக்க வைக்க முடியும்.
பேர் காயத்ரி. என் வீட்டுக்கார் பேர் வந்து சின்ராஸ். என் மகன் பேர் பாண்டிவேல். அந்த பொம்பளை பிள்ளை பேர் வந்து அழகுலட்சுமி. இது பேர் வந்து அம்புலட்சுமி. வீடு இல்லை, வாசல் இல்லை, மகால்குள்ளே தான் நாங்கள் படுத்திருப்போம். ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை, ஓட்டர் ஐடி அதெல்லாம் எங்களுக்கு இருக்குது. பச்சை குத்துற வேலை மட்டும்தான் நாங்கள். என் வீட்டுக்காரர் மட்டும் ஒரு ஆள் போய் பச்சை குத்திட்டு 200 300 ரூவா சம்பாரிச்சிட்டு வருவார். அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். மற்ற தொழில் எங்களுக்கு எதுவும் தெரியாது.
மூணு குடும்பம் இருக்கிறோம் கல்யாணம் முடிக்கிற மகாலில். அந்த மூணு குடும்பமும் நாங்கள் வீடு இல்லை, வாசல் இல்லை, தெருவில் தான் படுக்கிறோம்.
மானாமதுரையில் இருந்தோம். மானாமதுரையில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் கேட்டுலேருந்து இருந்தோம். அங்கே இருந்து ஒரு 7-8 வருஷம் 10 வருஷம் அங்கே கூட இருந்தாங்க. இருந்த பிறகு தான் அப்புறமேட்டுக்கு தான் அங்கேருந்து இங்கே கொண்டாந்து போட்டாங்க கல்லுமேட்டுக்கு. கல்லுமேட்டுக்கு கொண்டாந்து போடவும் இங்கே கூட அப்படி தான் டேரா தான் கட்டிக்கின்னு கிடந்தோம். டேரா குடிசுங்க, இந்த ஐயப்பன் கோயில் வேஷ்டிங்க, அதை வச்சு டேரா வச்சு அப்படியே கட்டி குடிசை மாதிரி போட்டு வச்சுருந்தோம் அந்த காலத்தில். அப்போ 20-40 வருஷத்துக்கு முன்னே, 30 வருஷத்துக்கு முன்னே அப்படி இருந்தது. இப்போ இருந்து இருந்து என்னன்னா கவர்மெண்ட்டுக்காரங்க ஒவ்வொருத்தருங்களுக்கு வீடு கட்ட இந்த ஜெயலலிதா ஆட்சியில் வந்து வீடு கட்டி கொடுத்துச்சு. இது இப்போ கூட இருக்குது, இப்போ தான் ஒடிச்சிக்கிறாங்க. பாதி பேர் ஒடிச்சிட்டாங்க, பாதி பேர் அப்படியே இருக்குது. ஜெயலலிதா ஆட்சி வீடு. இப்போ இந்த மாதிரி பொட்டெல்லாம் கிடக்குறவங்களுக்கு பார்த்து அவங்களா பார்த்து வீடு கட்டி கொடுத்தா தான் கொடுக்கணும். எங்களுக்கு வந்து கட்டி கொடுத்தவங்க மோடி ஆட்சியில் வந்து கட்டி கொடுத்துக்கிறாங்க. அதில் பாதி தான் கட்டினாங்க, பாதி விட்டுட்டு ஓடி போட்டாங்க. அந்த பாதியை கட்டினாங்க, பாதியை விட்டு ஓடி போட்டாங்க. அதை வச்சுக்கின்னு கடனோ வடனோ வாங்கி அதை வச்சுக்கின்னு நாங்கள் கொஞ்சம் கட்டிட்டோம். இன்னும் அதுக்கு மேலே கடன் வாங்க முடியல, அப்படியே கிடக்கு பாதி வேலை பார்க்காம.